சாதனா. எந்த துறையாக இருந்தாலும் மனிதனின் செயலாற்றல் என்பது எப்போதும் இன்னொருவருடன் ஒப்பிட்டு பார்த்துதான் அளவிடப்படுகிறது. உங்களில் உணரும் திறன் இன்னொருவரை விட மேலானதாக இருந்தால் இப்போது அது உங்களுக்கு அவரை விட பெருமளவு சாதகமாக இருக்கும். ஏனென்றால் உங்களின் உணரும் திறனை, ஒன்றை ஆழமாக பார்க்கும் திறனை நீங்கள் மேம்படுத்தினால் உங்கள் செயல்திறன் பெரிதளவு மேம்படும். நான் அடிக்கடி ஆன்மீக சாதகர்களிடம் சொல்வது, ஏதோ ஒன்றை பார்ப்பது குறிக்கோள் அல்ல, சும்மா வெறுமனே பார்க்க கற்றுக்கொள்வதுதான் நோக்கம். உங்கள் உணர்ந்து கொள்ளும் திறனை மேம்படுத்த நீங்கள் எளிய பயிற்சி ஒன்றை செய்யலாம். இதற்கு ஆகாஷ முத்ரா என்று பெயர். குறிப்பாக நீங்கள் உங்களின் உச்ச திறனில் செயல்பட வேண்டியிருக்கும் போது இந்த பயிற்சியை செய்யலாம். உங்கள் சக்தி உடலில் ஒரு சங்கமஸ்தானம் இருக்கிறது. இது உடலையும் தாண்டி நீள்கிறது. இது உங்கள் புருவ மத்தியிலிருந்து 17 முதல் 19 அங்குலம் தூரத்தில் உள்ளது. உங்கள் பார்வை ஒரு 11 டிகிரி கோணத்தில் சந்திக்கும் இடத்தை கண்டுபிடியுங்கள். அந்த சங்கமிக்கும் இடத்தை கண்டுபிடிப்பது உங்களுக்குள் உங்கள் ஆகாசத்தை மேம்படுத்துகிறது. ஆகாசத்தன்மை மேலோங்கிய மாத்திரத்திலேயே தெளிவாக உணரும் திறன் உங்களுக்குள் பெருமளவு மேம்படுவதை கவனிப்பீர்கள். தலைப்பு: ருணானுபந்தத்தை குறைந்தபட்சமாக வைப்பது எப்படி? உடலளவிலான ஞாபகம் அல்லது ருணானுபந்தம் எவ்வளவு நயவஞ்சகமாக செயல்படுகிறது என்று முதல் பாகத்திலேயே பார்த்தோம். ஒரு மனிதன் உயிர் பிழைத்து இருக்க ருணானுபந்தம் அத்தியாவசியமானது. இன்றியமையாதது என்றாலும் ஒரு கட்டத்திற்கு பின் அது கட்டுதல்களுக்கு காரணமாகிவிட வாய்ப்பிருக்கிறது. ஒரே ஆயுள் காலத்தில் உடலளவிலான ஞாபகங்கள் ஏராளமாக பெருகிவிடுகின்றன. மனிதர்களுக்கு தங்களின் உடலில் ருணானுபந்தத்தை கையாள்வது எப்படி, அதை குறைத்து கொள்வது எப்படி என்று தெரியாமல் இருப்பதுதான் அதன் காரணம். அதனால்தான் பாரம்பரியங்கள் ஸ்திரமான உறுதியான வழக்கங்களையும் நியமங்களையும் வரையறுத்து வைத்தன.
அது ஒருவனுக்கு ஒருத்தி என்ற விஷயமாகட்டும் அல்லது பரிச்சயம் இல்லாதவர்களின் எந்த ஜாதியாக இருந்தாலும் அது பொருட்டல்ல. வீட்டில் உணவு, நீர் எடுத்து கொள்ளக்கூடாது என்பது போன்ற சாதாரண விஷயமாகட்டும் அதனால்தான் வரையறுத்தார்கள். இந்தியாவில் பாரம்பரியமான இல்லங்களில் இன்னொருவரின் கையிலிருந்து உப்பு, எலுமிச்சை, எள் ஆகிய பொருட்களை வாங்கி கொள்ளவே மாட்டார்கள். இந்த பொருட்கள் எல்லாம் குறிப்பிடும்படியாக ஞாபகத்தை திறம்பட கடத்தும் தன்மை கொண்டவை. இன்னொரு மனிதரின் உடலுடன் மட்டுமல்ல, இன்னொரு பொருளுடன் கூட நெருக்கமான தொடர்பில் வரும்போது அதை இந்த உடல் ஞாபகத்தில் கொள்ளும் என்பதுதான் இதன் அடிப்படை. மற்ற பொருட்களை விட சில பொருட்கள் ஞாபகத்தை திறம்பட கடத்தும் என்ற புரிதல் இருந்திருக்கிறது. இதே காரணத்தால் தான் குறிப்பிட்ட பயிற்சிகளை செய்பவர்கள் சந்தனம் அல்லது மஞ்சளை கரைத்து பூசிக்கொள்ள வேண்டும் என்று யோக முறையில் சொல்லப்பட்டது. இன்னும் சிலர் தம் உடலில் மண்ணை பூசிக்கொள்வார்கள். வேறு சிலர் சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொள்வார்கள். இது ஏதோ வெறும் சடங்காக அல்லது மூட நம்பிக்கையாக செய்யப்படவில்லை. இன்று தடயம் கண்டுபிடிக்கும் தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால், வெப்பம் சார்ந்த புகைப்படங்களை கொண்டு துல்லியமாக ஒரு இடத்தில் 72 மணி நேரத்திற்கு முன் உட்கார்ந்திருந்தவர் யார் என்று சொல்லிவிட முடியும். உடலின் வெப்பநிலை ஒரு வெப்ப பதிவை விட்டு செல்கிறது. மோப்ப சக்தியை கொண்டு மனிதர்களை தேடி கண்டுபிடிக்கும் திறன் நாய்களுக்கு எப்போதும் இருந்திருக்கிறது. நாய்கள் சார்ந்த விஞ்ஞானம் பழமையானது என்றாலும் அது மிகவும் மேம்பட்ட ஒன்றுதான். ஒவ்வொரு தொடுதலும் கூட ஒரு கர்ம பதிவை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலானவர்களுக்கு இது விழிப்புணர்வில் இருப்பதில்லை என்றாலும் இந்த பதிவு சூட்சமமான நிலையில் நிலைத்திருக்கிறது. உடலில் இருப்பதிலேயே உணர்தல் மிக்க இடங்களில் ஒன்று கைகள். கைகளை தொடுவதன் மூலம் ருணானுபந்தம் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு திறம்பட செலுத்தப்படுகிறது. இந்த காரணத்தால் தான் கைகளை பிடித்து கொள்வது நெருக்கமிக்க செய்கையாக கருதப்படுகிறது. உடல் புணர்ச்சியை விடவும் இந்த சாதாரண செய்கை இரண்டு நபர்களை நெருக்கம் மிக்கவர்களாக ஆக்கிவிடும். உடல் இன்பம்தான் பிரதானம் என்று இருக்கும்போது இன்னொருவரின் உடலை ஆராய்வதுதான் முக்கியமான தேவையாக இருக்கிறது. ஆனால் ஒருவரை உண்மையிலேயே நெருக்கமானவராக உணரும்போது சும்மா கைகளை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருப்பதே போதுமானது என்று உணர்வீர்கள். இதனால்தான் இந்திய பாரம்பரியத்தில் நமஸ்காரம் என்ற சைகையை உருவாக்கினார்கள். ஒருவரை பார்த்ததும் கைகளை சேர்த்து வணங்குவது, அவருடன் கை குலுக்குவது அல்லது கட்டியணைத்து கொள்வது அல்லது முத்தம் பகிர்ந்து கொள்வதை விட மேலானதாக இருக்கிறது.
அதாவது ஏகப்பட்ட உடல் தொடர்புகளை சேகரித்து கொண்டு உடல் அமைப்பை கசகசவென்று வைக்க வேண்டாம் என்பதுதான் நோக்கம். நமஸ்காரம் செய்வது அழகான வணக்கம் ஆகும். அந்த இன்னொருவருக்குள் இருக்கும் படைப்பின் ஆதி மூலத்தை ஆழமாக மதித்து அங்கீகரிப்பது ஆகும். நீங்கள் ஒருவரின் உடலை அல்லது அவரின் குணாதிசயங்களை பார்க்கும்போது ஒன்று அது உங்களுக்கு பிடிக்கலாம் அல்லது அது பிடிக்காமல் இருக்கலாம். இப்படித்தான் விருப்பு வெறுப்பு என்ற கர்ம அச்சு வார்க்கப்பட்டு அதன் இயக்கம் தொடர்கிறது. ஆனால் ஒருவருக்குள் இருக்கும் படைப்பின் ஆதிமூலத்தை கண்டு தலை வணங்கும் போது உங்களுக்குள் உயிர்ப்பாக துள்ளி ததும்பிக் கொண்டிருக்கும் அதே மூலத்தை வணங்கும் போது உங்களுக்குள் உள்ளார்ந்து இருக்கும் இறைத்தன்மையை, எல்லோருக்குள்ளும் இருக்கும் அந்த இறைத்தன்மையை வணங்குகிறீர்கள் என்று அர்த்தம். அதே சமயம் அளவுக்கு அதிகமான உடல் ரீதியான தொடர்பை தேவையில்லாமல் ஏற்படுத்தி கொண்டு இன்னொரு உடலுடன் சிக்கி போகாமல் இருப்பதையும் உறுதி செய்கிறீர்கள். ஒரு குருவின் பாதத்தை தொட்டு வணங்கும் வழக்கமும் இதே புரிதலின் அடிப்படையில் தான் தோன்றியது. கைகளைப் போலவே பாதங்களும் குறிப்பிடும்படி உணர்தல் மிக்கவையாக இருக்கின்றன. பாதத்தை தொடுவதன் மூலம் குருவின் சக்தி சீடர்களுக்குள் செலுத்தப்பட முடியும். அதிகபட்ச பயனை அடையும்படி குருவின் பாதத்தை தொடுவது எப்படி என்பது குறித்து ஒரு முழு விஞ்ஞானமே இருக்கிறது. பெரும்பாலானவர்களுக்கு அது எப்படி என்ற விஞ்ஞானம் தெரிவதில்லை என்பதால் எனக்கு நல்லதாகி போனது. இந்தியாவில் பலரும் என் பாதத்தில் விழுந்து வணங்குகிறார்கள் என்றாலும் அது பெயருக்கு செய்யும் விஷயமாகவே நின்றுவிடுகிறது. அதை தாண்டி போவதில்லை. பஞ்சபூதங்களுக்கு இருக்கும் தூய்மைப்படுத்தும் ஆற்றலை பயன்படுத்தும் மற்ற பல சுத்திகரிப்பு முறைகள் இருக்கின்றன. என் வாழ்க்கையிலேயே நான் சில தீவிர யோக பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்த போது ஒரு நாளைக்கு 5-7 முறை குளிப்பேன். உடல் அந்த அளவுக்கு உணர்தல் கொண்டதாக ஆகும்போது உடலோடு ஏற்படும் ஒவ்வொரு தொடர்பும், ஒரு கையை தொடுவது முதல் நீங்கள் சாய்ந்து உட்காரும் குஷன் வரை ஒவ்வொன்றும் ஏற்படுத்தும் தாக்கத்தை பற்றி விழிப்புணர்வாக இருப்பீர்கள். பாரம்பரியமாக யோகிகள் குறைந்தது 2 முறையாவது ஆற்றில் அமிழ்ந்து ஸ்நானம் செய்வார்கள். ருணானுபந்தத்தை நீக்கும் திறன் ஓடும் நீருக்கு பெரிதும் இருக்கிறது. சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஒருவரின் கர்ம சுழற்சிகளை தூய்மைப்படுத்த இயற்கை சில இயல்பான வழிகளை வழங்குகிறது. பூமியின் வடக்கு பாதியில் வருடத்தின் சில சமயங்களில், உதாரணமாக ஜூலை அல்லது டிசம்பர் நேரங்களில், பஞ்சபூதங்களில் காற்றும் தண்ணீரும் குறிப்பிடும்படியான வலிமையோடும் நீர்மைத்தன்மையோடும் இருக்கின்றன. ஒருவர் முயற்சி இல்லாமல் இயல்பாகவே தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ள இது அனுமதிக்கிறது. சும்மா வெளிப்புறத்தில் இருக்கும் பஞ்சபூதங்கள் உங்கள் மீது செயல்பட அனுமதிப்பதன் மூலமாகவே உங்களுக்குள் ஆழ பதிந்திருக்கும் கர்ம சுழற்சிகளை விட்டொழிக்க முடியும். இது எந்த முயற்சியும் இல்லாமல் இலவசமாகவே நிகழும் பூத சுத்தி ஆகும்.
சில காலங்களில் காற்று வீசும்போது சும்மா அதில் நிற்பதே அற்புதமான சுத்திகரிப்பு முறையாக செயல்பட முடியும். பலமாக வீசும் காற்றில் அரை மணி நேரம் நின்று பாருங்கள். ஒரு முறையான காற்று குளியல் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை உடனே தெரிந்து கொள்வீர்கள். அது உங்களுக்குள் மிகவும் லேசான புத்துணர்வான உணர்வை ஏற்படுத்தி செல்லும். இந்த காலங்களில் அருள் என்பது இயற்கையாக உங்கள் பக்கம் இருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் குறிப்பாக குறுகிய கால கர்ம சுழற்சிகளில் சிக்கியிருப்பவர்களுக்கு நன்மை ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் சின்ன சின்ன பழக்கங்கள் அல்லது எரிச்சல் ஏற்படுத்தும் சிறு சிறு தொந்தரவுகளில் இருந்து விடுபட சரியான நேரம் இதுதான். இப்போது ஒவ்வொரு தினத்தையும் வாழ்வின் பரிச்சயமில்லாத பிரதேசங்களுக்குள் அடியெடுத்து வைக்கும் அற்புத வாய்ப்பாக பார்க்கலாம். தலைப்பு: கர்மாவை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் செய்வது எப்படி? ஆன்மீக பயிற்சியின் மூலம் நீங்கள் விழிப்புணர்வோடு கர்மாவில் இருந்து விடுதலை தேடும்போது அடிப்படையில் நீங்கள் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் வேகத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் உள்நிலை வாழ்க்கையை நீங்கள் கடையும் போது உங்கள் கர்மாவின் சில பரிமாணங்கள் மேலே வருகின்றன. அப்படிப்பட்ட தருணங்களில் நீங்கள் தீவிரமான வலி அல்லது அசௌகரியத்தை அனுபவிக்க வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை ஏதாவது நோய் தாக்கியதால் கூட இப்படி ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்றாலும், பெரும்பாலான நேரங்களில் உங்களின் கடந்த கால கர்மாதான் மேற்பரப்பிற்கு வந்து ஒரு விதத்தில் அல்லது இன்னொரு விதத்தில் தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறது எனலாம். ஆன்மீக முறையின் நோக்கம் முழுவதும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருப்பதை விட மேலும் அதிகப்படியான கர்ம பொருளை எடுத்துக்கொண்டு அதை முடிந்த அளவுக்கு தீர்த்து முடிப்பதுதான். அதாவது மீண்டும் மீண்டும் அதே சுழற்சிகளில் சுற்றி கொண்டிருக்க நீங்கள் விரும்பவில்லை. ஆக நீங்கள் ஒரு ஆன்மீக முறையில் ஈடுபட்டிருந்தால் அனைத்துமே பயங்கரமான வேகத்தில் நகர்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியும். 6 மாதங்களுக்கு ஒரு முறை உங்களை தொந்தரவு செய்யும் உடல் பிரச்சனைகள் இப்போது 6 மணி நேரத்திற்கு ஒரு முறை வருகின்றன. உங்கள் கர்மாவை கூடிய விரைவில் கரைக்க வேண்டும் என்று நீங்கள் தேர்வு செய்ததுதான் இதற்கு காரணம். அதாவது ஆன்மீகம் என்பது வெறும் சாந்தம்தான் என்று கருதும் வெள்ளையடிக்கப்பட்ட வாழ்க்கை வேண்டாம் என்று நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். உங்கள் கர்மா மெதுவாக வெளிப்படும்படி இருந்தால் அது அநேகமாக நீண்ட கால அவகாசத்தில் சின்ன சின்ன வலிகளை ஏற்படுத்தலாம். அதே சமயம் கர்மாவின் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் என்றால் பெரும்பாலும் நீங்கள் தீவிரமான வலியை குறுகிய அவகாசத்திற்கு அனுபவிக்க வாய்ப்பிருக்கிறது. பல மனிதர்கள் உயிரோட்டம் குறைந்து, சந்தோஷம் குறைந்து, அவர்களின் வாழ்க்கைகள் மெதுவானதாகவும் மரத்து போனதாகவும் ஆக காரணம் அவர்கள் நீண்ட காலங்களுக்கு குறைந்த அளவிலான வலியை உணர்வதுதான். ஆன்மீக பயணம் என்பது இந்த நிகழ்வுகளை வேகப்படுத்துகிறது, அவ்வளவுதான். இதன் மூலம் 3 மாதம் அல்லது ஒரு வருட கால அளவில் நிகழக்கூடியவை ஒரு சில நிமிடங்களிலேயே நிகழ்கின்றன. கர்ம செயலின் இந்த ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் இயக்கத்தை அனுமதிப்பது முக்கியம். அதை அமிழ்த்தி வைக்க வேண்டாம். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மாவை கூடிய விரைவில் எரித்து முடிக்க உங்கள் பொருள் உடலை அனுமதிப்பதே மிகவும் விவேகமானது. நீங்கள் இன்பத்தை கையாளும் அதே விதத்தில் வலியையும் கையாள கற்றுக்கொள்ளுங்கள். ஹடயோகாவின் அடிப்படை இதுதான். இதை நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்களுக்குள் ஒரு சமநிலையை அடைகிறீர்கள். இந்த சமநிலை கர்ம செயல்முறையின் கலக்கங்களுக்கு அப்பாற்பட்டு உங்களை ஏந்திச் செல்லும். யோகத்தில் கிரியா பயிற்சிகள் பெரும்பாலான சமயங்களில் கர்ம செயல்முறையில் தலையிடாமலேயே அதை வேகப்படுத்துகின்றன. மாறாக உங்கள் உடலுக்குள் ரசாயனங்களை போட்டால் நீங்கள் இன்னொரு கர்மாவை உருவாக்கி கொள்கிறீர்கள். எதிர்காலத்தில் அதற்கு ஒரு விலையை கொடுக்க வேண்டி இருக்கிறது. தியானத்தன்மையில் இருப்பவர்கள் ஆழமான ஆனந்த நிலைகளை அனுபவத்தில் உணர்வார்கள். அதே சமயம் இது அவர்களை ஆழமான வலியை அனுபவிக்கவும் திறந்து வைக்கிறது. இருந்தாலும் இந்த வலி குறுகிய காலத்திற்கு தான். ஏனென்றால் அவர்களின் உயர்ந்த விழிப்புணர்வு நிலை அவர்கள் இதை வேகமாக கரைத்திட அனுமதிக்கிறது. நீங்கள் ஆழமான தியான நிலைக்குள் போகும்போது நீங்கள் ஒரு அடி தவறாக எடுத்து வைத்தாலும் அதன் விளைவு உடனடியாக வெளிப்பட்டு விடுகிறது. அதை நீங்கள் சரி செய்தாக வேண்டியிருக்கிறது. ஒரு வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஆன்மீக விழிப்புணர்வு கொண்டவருக்கு ஒரே நாளில் முடிந்து போக முடியும். ஏனென்றால் அவர்கள் சரி செய்யும் முயற்சிகளை உடனடியாக செய்கிறார்கள். உங்களுக்குள் தியானத்தன்மை வந்த பிறகும் எதிர்மறையான விஷயங்களை கொண்டிருந்தால் உங்களின் எதிர்மறையான கர்மா 1000 மடங்கு அதிக சக்தி வாய்ந்ததாக ஆகிறது. ஏனென்றால் நீங்கள் அந்த அளவுக்கு அதிகமாக உள்வாங்கும் தன்மையும் உணர்தலும் கொண்டவராக ஆகிவிட்டீர்கள். நீங்கள் மண்ணை உழுது உரம் போட்டு அதை வளமாக வைத்தால் அந்த மண்ணில் பயிர்களும் நன்றாக வளரும், களைகளும் அதே உரத்தின் காரணமாக வளரும். அதை போலவே நீங்கள் உங்களுக்குள் ஒரு தியானத்தன்மையை உருவாக்கி வளர்த்து எதிர்மறை உணர்வுகளை வளம் பெறச் செய்தால் வியப்பூட்டும் விதத்தில் உள்நிலையில் பாதிப்பு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது நீங்கள் களை நீக்குவதை பற்றி அதிகப்படியான கவனத்துடன் இருப்பது முக்கியம். இல்லாவிட்டால் வெறும் களைக்காடு தான் மிஞ்சியிருக்கும், பயிர் எதுவுமே இருக்காது. கர்ம நிலையில் தேங்கி போய்விடக்கூடாது என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஆன்மீக பாதையில் இருப்பவர்கள் பயிற்சிகளை தினசரி செய்கிறார்கள். நீங்கள் ஏற்கனவே இதை கவனித்திருக்கலாம். அதாவது நீங்கள் தினமும் செய்யும் பயிற்சி ஏதாவது இருந்தால் அதை 6 மாதத்திற்கு நிறுத்திவிட்டீர்கள் என்றால் கொஞ்சம் காலமாக உங்களை தொந்தரவு செய்யாமல் இருந்த உடல் ரீதியான, மன ரீதியான, சமூக ரீதியான தொடர் பிரச்சனைகள் மீண்டும் திரும்புவதை கவனித்திருக்கலாம். கர்ம சுழற்சியின் இயக்கம் இப்படித்தான். நீங்கள் பூரணமாக மாறிவிட்டதாக நம்பிக்கொண்டு இருந்தாலும் திடீரென்று எல்லா விதமான கட்டாயத்தன்மைகளும் ஒரு வெறி கொண்டு திரும்பவும் வருவதை பார்ப்பீர்கள். வாழ்க்கையின் சுழற்சியான ஓட்டத்தை உடைக்க பயிற்சி அல்லது சாதனா மட்டுமே உதவுகிறது. அனைத்து துன்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி இப்போதே. அது சரி, ஒரு முழுமையான மாற்றத்திற்கு இவை அனைத்தும் எப்படி வழிவகுக்கும்? இப்படித்தான். நாம் ஏற்கனவே பார்த்தது போல இருப்பதெல்லாம் இந்த கணம் மட்டும்தான். இந்த கணத்தை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு ஃபார்முலா அல்ல. இது ஒரு தத்துவ கோட்பாடும் அல்ல. உண்மையில் உள்ளதை உள்ளபடி பார்ப்பது என்று அர்த்தம். அவ்வளவுதான். எல்லாம் இப்படி இப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் விதத்தில் இல்லாமல் அனைத்தும் இந்த கணத்தில் எப்படி இருக்கிறதோ அப்படி அனைத்தும் உள்ளபடியே நீங்கள் பொருந்தி அமைவது என்று அர்த்தம். இருப்பதெல்லாம் இந்த கணம் மட்டும்தான் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது இந்த கணம் தவிர்க்க முடியாதது என்று பார்க்கிறீர்கள். அது வேறு எப்படியும் இருக்க முடியாதே. இதை தத்துவமாக்கிவிட வேண்டாம். இதை ஒரு அறிவு பொருளாக மாற்றிவிட வேண்டாம். ஆமாம் ஆமாம், கணங்கள் எல்லாமே தவிர்க்க முடியாதவைதான் என்று சொல்லாதீர்கள். நான் சொல்வது அதுவல்ல. கணங்கள் எல்லாமே தவிர்க்க முடியாதவை கிடையாது. இந்த கணம் மட்டுமே தவிர்க்க முடியாது. வித்தியாசம் தெரிகிறதா உங்களுக்கு? காலத்தின் ஒரே ஸ்திரமான மணித்துளி இந்த கணம் மட்டும்தான். இந்த கணம் தவிர்க்க முடியாதது. பொருள்தன்மை சார்ந்த படைப்புகள் அனைத்தும் நின்று கொண்டிருப்பது இந்த அச்சாணியின் மீதுதான். நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால் நீங்கள் இருக்கக்கூடியது ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான். இப்போதுதான். கணத்திற்கு கணம் விழிப்புணர்வுடன் இருங்கள். இப்போது இந்த கேள்விக்கு பதில் கொடுங்கள். அடுத்த கணம் தவிர்க்க முடியாததா? கிடையாது. இந்த கணத்தில் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் இந்த கணம் மட்டுமே தவிர்க்க முடியாதது என்று உணர்வீர்கள். அடுத்த கணம், அதில் லட்சக்கணக்கான சாத்தியங்கள் இருக்கின்றன.
நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால் இந்த கணத்தில் உள்ளதை உள்ளபடியே ஏற்றுக்கொள்கிறீர்கள். இது ஆக்கப்பூர்வமான உயிர்ப்பான ஏற்றுக்கொள்ளும் தன்மையாகும். ஒவ்வொரு மனிதரும் முனைந்து நாடும் சந்தோஷம் என்பது உங்களுக்குள் இயல்பான நிலையாக இருக்கும். நீங்கள் வேறு விதமாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் சந்தோஷம் என்பது ஒரு தருணம் அல்ல, ஒரு குறிக்கோள் அல்ல, போய் சேரும் இடம் அல்ல. சந்தோஷம் என்பது உங்களுக்குள் நீங்கள் தொடர்ச்சியாக இருக்கும் நிலை. இதுதான் உங்கள் துன்பங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி. நமஸ்காரம்.